வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. முதல்ல நன்றி ஒரு தியானத்தோடு ஆரம்பிப்போம். கற்றுக் கொடுத்த குருக்களுக்கு, ஆசிரியர்களுக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை அவர்களில் யாராவது ஒருத்தரை நினைச்சி நன்றி நன்றி நன்றி. இரண்டாவது நன்றி, உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை அவர் முகத்தை நினைத்து நெஞ்சில் கை வைத்து நன்றி நன்றி நன்றி. மூன்றாவது நன்றி, உரு கொடுத்த அன்னைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு நன்றியுணர்வு தியானத்தில் நம்ம யாருக்கு நன்றி செலுத்த போகிறோம் அப்படின்னா, உயிர் கொடுத்த தந்தைக்கு. நீங்கள் கீழே என்ன டைப் பண்ணோம் அப்படின்னா, உயிர் கொடுத்த தந்தை திரு அவங்களோட பேரை போட்டு டேஷ்னு பேரை போட்டு அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றின்னு போடலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் போடலாம். வாழ்க வளமுடன் அப்படின்ற சொல்லுக்கு மிகப்பெரிய பவர் இருக்குது, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான சுய கட்டளைகள்.
பணம் வரம்பற்றது, என் செழிப்பு வரம்பற்றது. பணம் வரம்பற்றது, என் செழிப்பு வரம்பற்றது. பணம் வரம்பற்றது, என் செழிப்பு வரம்பற்றது. பணம் ஏராளமாக உள்ளது, நான் அதை இயற்கையாகவே ஈர்க்கிறேன். பணம் ஏராளமாக உள்ளது, நான் அதை இயற்கையாகவே ஈர்க்கிறேன். பணம் ஏராளமாக உள்ளது, நான் அதை இயற்கையாகவே ஈர்க்கிறேன். நான் பணத்தை கட்டுப்படுத்துகிறேன், பணம் என்னை கட்டுப்படுத்தாது. நான் பணத்தை கட்டுப்படுத்துகிறேன், பணம் என்னை கட்டுப்படுத்தாது. நான் பணத்தை கட்டுப்படுத்துகிறேன், பணம் என்னை கட்டுப்படுத்தாது.
இதை மூன்று முறை சொல்லணும், எட்டு முறை எழுதணும். இது லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக் தம் ரூல். நண்பர்களே, ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணும், இந்த சுபிட்ச நேரம் சொல்லப்படுற நாலு டு அஞ்சில் ஒரு பத்து கான்செப்ட் இருக்குது. அதற்கான லிங்க் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தொண்ணூறு நாள் செஞ்சு வந்தீங்கன்னா என்ன எதிர்பார்த்து இங்கே வந்தீங்களோ அது கிடைக்கும். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.